கல் தோசை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுதுன்னு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு மாவுக்கு ஃபஸ்ட்டு இது இந்த கப்பில் ஒரு இட்லி அரிசி எடுத்திருக்கேன், ஒரு பச்சரிசி ஊற வச்சுக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உளுந்து வந்து எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதில் வந்து அரை கப்பு உளுந்தும் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயமும் போட்டு நல்லா அதையும் வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். மையா மாவு ஊற வச்சு நல்லா அரைச்சி உப்பெல்லாம் போட்டு கலந்து வச்சாச்சு. 8 மணி நேரம் ஆயிடுச்சு. வந்து தோசை வாக்க போகிறேன். இந்த மாதிரி இருக்கும். நல்லா மாவு நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. தோசை வாப்போம். தோசைக்கு கல் வச்சுட்டேன். கல் நல்லா காஞ்சிருச்சு. மாவு ஊற்றுறேன். ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் தான், ரொம்ப தேவைப்படாது எண்ணெய். மூடி வச்சிடலாம். இது எண்ணெய் ஜாஸ்தி தேவைப்படாது, எடுக்கிறதுக்காக சும்மா ஒரே ஒரு ட்ராப் ஊற்றுறோம். மூடி வச்சு தான் வாக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கல் தோசை ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் பண்ண கர்நாடகா சாம்பார் கல் தோசையோட டின்னர் ரெடி.